அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புகைப்படத்தை பார்த்தா ஏதோ கலவரத்தில் எடுத்த புகைப்படம், ஏதோ அடிதடியில் எடுத்த புகைப்படம், ஒரு பெரிய பிரளயமே ஆகி அதுக்கப்புறம் எடுத்த புகைப்படம் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இல்லை, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான விஜயை பார்ப்பதற்கு கூடிய கூட்டத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இந்த புகைப்படம். 500 பன்னி ஒரே நேரத்தில் ஒரு ஊருக்குள்ள பூந்தா எப்படி இருக்குமோ, 1000 எருவு மாடு ஒரே நேரத்தில் ஒரு ஏரியாக்குள்ள பூந்தா எப்படி இருக்குமோ, 500 பசுமாடு ஏர்போர்ட்டுக்குள்ள மொத்தமாக பூந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த மதுரையினுடைய ஏர்போர்ட்டு. கடந்த 4 நாளைக்கு முன்னாடி கோவையில் பூத்து கமிட்டி மாநாட்டை தமிழக வெற்றி சார்பாக போட்டாங்க. அந்த பூத்து கமிட்டி மாநாட்டுக்கு கோவை வானூர்தி நிலையத்துக்கு தனி விமானத்தில் விஜய் வரார். வரும்பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள், அதாவது விஜயனுடைய ரசிகர்கள், தாவேக்காவுடைய தொண்டர்கள் கூடி நிற்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தன் டயருக்குள்ள வந்து புந்துட்டு வெளியே வரான். ஒருத்தன் பார்த்தா சைடில் கண்ணாடி விட்டுட்டு தலையை ஒல்லி விட்டா தளபதி அப்படிங்கிறான். ஒருத்தன் பார்த்தா மரத்திலிருந்து வவ்வாலுக்கு பிறந்திருப்பான் போல இருக்கவன், வவ்வாலுடைய வாரிசு போல மரத்திலிருந்து வரான். எங்க இருந்துடா வார இளவெடுத்தவன் அப்படிங்கிற மாதிரி மரத்திலிருந்து ஒருத்தன் வரான். திடீர்னு பார்த்தா ஒருத்தன் டூ வீலரில் நேராக போயிட்டு அந்த விஜயோடைய வாகனத்து மேலே மோதிர மாதிரி போறான். ஒரு பயிலுக்கு ஹெல்மெட் போடலை, ஒரு பயிலுக்கும் எந்த விதமான பாதுகாப்பு இல்லை.
மைக் போர்
பாஸ்,
நீ எங்கடா நின்னுக்கிட்ட?
இங்கதான் பாஸ் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு. போ.
Okay boss.
போ.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு பார்த்தா அதுல ஒரு 2000 செருப்பு, சிங்கிள் செருப்பு மட்டும் மாட்டிருக்கு. டபுளா மாட்டல, சிங்கிள் செருப்பா போட்டு போயிருக்கான். ஷூ வாட்ச் கீச்சுன்னு அம்பட்டையும் கழட்டி போட்டுட்டு டவுசரை தவிர எல்லாத்தையும் கழட்டி போட்டு போயிட்டானுங்க. உடனே உருக்கமாக ஒரு கோரிக்கை கடிதம், யாரு, தாவேக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை கடிதமாக தன்னுடைய எக்ஸல் பக்கத்தில், எப்பவுமே அறிக்கையை வந்து வேற ஆளுக்கு எழுதி கொடுப்பாங்க, அதில் கொஞ்சம் ஆங்கில கலப்பு இல்லாமல் இருக்கும். முத முதலே அவரே அறிக்கை எழுதியிருக்காப்புல. அந்த அறிக்கையை பார்த்துட்டு இது உண்மையிலே ஒரு கட்சியின் தலைவரோட அறிக்கை தானா, இல்லை இன்ஸ்டாகிராமில் எவனாவது ஒரு 2K kids எழுதின அறிக்கையான்னு தெரியல அளவுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ப்ரீசியஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து நடந்துக்கிறோமோ அந்தளவுக்கு மக்களை நம்ம நேசிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் எல்லோரும் பாதுகாப்பாக போகணும், ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருக்கமான ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்துடைய கடைசி வரியில் விஜய் நெஞ்ச நக்கிட்டாப்புல என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, இனி அடுத்தடுத்து நம்ம மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சிகள்லாம் இருக்கிறதுனால நான் சொல்றதை நீங்க இனிமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ செய்வீங்கன்னு நம்புறேன். செய்வீங்க, செய்றீங்க, okay, thank you friends, love you all. எட்டாப்பு படிக்கிற பையன் யூடியூப் சேனல் நடத்துனா எப்படி பேசுவானோ அப்படி பேசி வச்சிருந்தாப்புல அந்த எக்ஸலை பக்கத்தில். முடிஞ்சு 24 ஹவர்ஸ் ஆகலை, ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, செய்கிறீங்க, செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானூர்தி நிலையத்தில் முதன் முதலாக பத்திரிகையாளர் சந்திக்கிறார் விஜய். என்னதா பத்திரிகையாளரை முதல்ல விஜய் சந்திக்கிறார்? நான் ஒரு அவசரமாக பயணத்தில் போயிட்டு இருந்தேன் திருப்பூர்ல கூட்டத்துக்கு. விஜய் பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கிறான்னா அப்போ பெரிய இஷ்யூ பற்றி பேச போறாரு. பரந்தூர் விமான நிலைய இஷ்யூ பற்றியோ இல்லை வந்து தமிழ்நாடு அரசனுடைய இந்த மானிய கோரிக்கைகளை பற்றியோ, முதலமைச்சர் வேற வந்து கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் நெஞ்ச நிமித்தி ஸ்டாலின்னா சாதனை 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 அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுக்க போறாரு போல இருக்கு. இல்லை இந்த பெஹல்காம் அட்டாக்கை பற்றி பேசி ஏதாவது பேச போறாரு. சிந்து நதிநீரை ஏன் தடுத்தீங்க அப்படின்னு கேட்டுருவாரோ அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை. நான் கோயம்புத்தூர் மதுரைக்கு போகிறேன், மதுரைக்கு போயிட்டு அப்படியே கொடைக்கானலுக்கு சொந்த வேலையாக போகிறேன், ஒரு ஷூட்டிங் போகிறேன் ஜனநாயகன் படத்துக்கு. நான் என் வேலையை பார்க்க போகிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போங்க. நீங்கள் மதுரையில் இந்த ஹெல்மெட்டில் என்னைய ஃபாலோ பண்ணுறது, ஹெல்மெட் போடாமல் என்னைய ஃபாலோ பண்ணுறது, பைக்கில் ஃபாலோ பண்ணுறது, இந்த ஏர்போர்ட்டில் கூடுறது, இதெல்லாம் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நிகழ்வில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி பாடம் சொல்கிற மாதிரி விஜய் ஏர்போர்ட்டில் சொல்லிட்டு போகிறார். முதல் பத்திரிகையாளர் சந்திப்பே தயவு செய்து பின்னால் வராதீங்கடா அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு போகிறாப்புல.
நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். பட் இன்னைக்கு ஒரு 1 ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் அவங்க எல்லாருமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக் மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது.
போய் இறங்கி நின்ன உடனே ஒரு 100 பால் பாக்கெட்டை எடுத்து மூஞ்சில் அடிக்கிறாங்க. யார் மூஞ்சில? போலீஸ்காரங்க மூஞ்சில. அப்புறம் பார்த்தா பாலை தூக்கி அவருடைய இதில் அடிக்கிறாங்க,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இதை வாகனத்தில் அடிக்கிறாங்க. அதே மாதிரி மதுரையில் அந்த அங்கே வந்து புளிய மரம், இங்கே வேப்ப மரம் போல இருக்கு. வேப்ப மரத்துலேருந்து வவ்வால் மாதிரி உள்ள இறங்குறாங்க பூரா. அதாவது என்ன பூரா மரத்திலே குடியிருக்காங்கன்னு பார்த்தா அணில் வகைராவான், மரத்தில் தான் குடியிருப்பாங்களாம். இவங்க நாளைக்கு வனத்துறை அமைச்சராக போகிறாங்களாம் இந்த கும்பல். அப்போ மரத்துலேருந்து குதிக்கிறான், போலீஸ்காரனை இது பண்ணுறான், ஒருத்தன் தர்பூசணியை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் பார்த்தா வெண்பூசணியை உடச்சிக்கிட்டு இருக்கிறான், அங்கே ஒருத்தன் வந்து பூசணிக்காயை உடச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ரகலையை பண்ணி மதுரை ஏர்போர்ட்டினுடைய தடுப்பு சுவர் இருக்கு, ஏர்போர்ட் அத்தாரிட்டி வச்சுருக்கான், இரும்பு கம்பி, அதை புறத்தை அடித்து உடைச்சிட்டான். அதுக்கப்புறம் மிதிச்சுட்டு ஓடுறான். எப்படி ரோகிணி தேட்டருக்குள்ளே பண்ணி மேஞ்ச மாதிரி ரோகிணி தேட்டரில் ஓடினாங்களோ அப்படி ஒட்டு மொத்தமாக மதுரை. நான் என்ன கேட்குறேன், என் விஜய் அந்த இடத்துல பார்க்கலாம், வேற பார்க்கவே முடியாதா?
ஏன் டிவியில் பார்த்தா ஆகாதா? இல்லை வேற எங்கேயும் பார்த்தா ஆகாதா? நாளைக்கு மதுரையில் மாநாட்டுக்கு வருவார், அங்கே பார்த்தா ஆகாதா? ஏன் இவ்வளவு ஊர் வந்து ஒட்டுமொத்தமாக கூடணும்? கூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு மாநாட்டில் விஜய்க்காக கூடினார்கள், சரி, அது மாநாட்டுக்கான கூட்டம். ஆனால் விஜய் வரும்போதெல்லாம் கூடணும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான அசைன்மெண்ட்டு இது? அந்த அந்த கூடக்கூடிய அந்த ரசிகர்கள் அந்த தொண்டர்களை தானாக கூடுறானா? இது உண்மையிலே தானா சேர்ந்த கூட்டமா, இல்லை கூட்ட வைக்கப்படுகிற கூட்டமா? இதான் இருக்கிற கேள்வி. கோயம்புத்தூர்ல விஜயினுடைய பூத்து கமிட்டி மாநாடு நடைபெறுதுன்னு சொல்லி முன்னாடி அறிவிச்சிட்டாங்க. அங்க எல்லாரும் வரத்தான் செய்வான்னு தெரியும். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? எல்லாரும் இந்த பூத்து கமிட்டி நடைபெற இடத்துக்கு வரணும், யாரும் ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடாது. ஏர்போர்ட்ல விஜய் அவர்களை வரவேற்று ஹோட்டலில் தங்க வச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு புரோட்டோகாலை உருவாக்க முடியுமா முடியாதா? அதை மீறி அவன் ஏர்போர்ட்டுக்கு வந்துருவான். வந்தவன் பூரா கட்சிக்காரன் தானே. கோயம்புத்தூர் மக்கள் தன்னழிச்ச கிளம்பி விஜயை பார்க்க வரப்போறது இல்லை, யாருக்கும் தகவல் தெரிய போறது இல்லை, அப்படிலாம் வரமாட்டாங்க. அப்படி வந்து அதிகபட்சம் ஒரு 1000 பேர் வருவான் பார்க்கறதுக்கு ஆர்வ கோளாறா. இப்படி 5000 பேர் 10,000 பேர் ஏர்போர்ட்டை முற்றுகையிட்டு நிற்கிறான்னா இது திட்டமிட்டு உருவாக்கப்படுது. கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லை, மதுரையில் திருச்சி சென்னை ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் சந்திப்பை விஜய் நடத்துறாரு. நடத்திட்டு சொல்றாரு, நான் கொடைக்கானல் போறேன், மதுரைக்கு யாரும் வராதீங்க அப்படின்றாரு. மதுரைக்கு யாரும் வராதீங்கன்னு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா வரத்தானே செய்வான். வராதுன்னு சொல்றது வா வந்து உன் மாசா காட்டு, உன் மாஸ் மூலியமா ஏன் மாசா காட்டு, என் கெத்த காட்டு, எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு நான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அதனால வந்து நில்லு அப்படின்னு ஒரு கட்டளை இடப்படுகிறது.
ஏன்டா கத்துறதை நிறுத்திட்டீங்க?
நீங்க தான் வேண்டாம். நீங்க
ஆனா நான் அப்படித்தானே சொல்லுவேன், நீங்க கத்த வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு எல்லாரும் கூட ஏறிட்டு வந்தீங்க? கத்து கத்து கத்து.
நெப்போலியன்.
யாரும் பணம் கொடுத்துலாம் கூட்டு வரப்படலை, அதில் நல்ல மாற்று கருத்தே கிடையாது. பணம் இல்லாம தான் வரான். எல்லாமே அன்றாடம் கட்சி, விஜயோடைய ரசிகர்கள், விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் பணம் கொடுக்காமல் தான் வர்றான். ஆனா அவன் எப்படி வர வைக்கப்படுறான்? இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் படப்பிடிப்புக்கு போனதே இல்லையா? தமிழ்நாட்டில் ஷூட்டிங் நடந்ததே இல்லையா? ஏன் கீர்த்தி சுரேஷுடைய திருமணத்திற்கு விஜய் அவர்கள் இதே சென்னை ஏர்போர்ட் வழியாக தானே போனாரு. ஒவ்வொரு நாட்டினுடைய படப்பிடிப்புக்கும் பெங்களூருக்கு போறதுக்கு, பல்வேறு நாடுகளுக்கு செல்வதற்கு இதே ஏர்போர்ட் வழியாக தானே விஜய் போனாரு. மதுரை ஏர்போர்ட்ல வரவேற்க வந்த கூட்டம் சென்னை ஏர்போர்ட்ல வரலையே, ஏன் வரல? இந்த ஜனநாயகன் படப்பிடிப்புக்கு முன்னாடி பல படங்கள்ல விஜய் நடிச்சிருக்காரு. வீக்கில் இருந்திருக்காரு. வீக்கில் இருக்கும்போது தமிழ்நாட்டிலே EVP studio இருக்கு இல்லையா, 100 முறை விஜய் வந்திருப்பாரு. ஏன் அப்பெல்லாம் தகவல் தெரியலையே? சென்னைக்குள்ளேயே பல இடங்கள்ல விஜய் தன்னுடைய ஸ்விஃப்ட் கார்ல, இன்னோவா கார்ல, BMW கார்ல அவர் பல இடங்களுக்கு போகத்தான் செய்கிறாரு. சாதாரண ஒரு மனிதனா ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு பைக்கில் போற ஆளு. அப்பெல்லாம் கூட்டம் கூடலையே, ஏன் இப்போ மட்டும் கூடுது? அவர் ஒரு சாதாரண இண்டிகோ விமானத்தில் வந்து அங்க இருக்க பயணி ஒரு ஆள் சொல்லி தகவல் தெரிவிக்கப்பட்டு தன்னிச்சையா இந்த கூட்டம் கூடல. தன்னிச்சையா அந்த கூட்டம் கூடவே கூடாது, கூட்டவும் முடியாது. அப்போ விஜய் இந்த இடத்துக்கு வாராருங்கிற தகவல் இந்த தேதியில வாராரு, இத்தனை மணிக்கு பிளைட்ல வாராருங்கிறது அவருடைய கட்சியின் சார்பாக அபிஷியலாக வாட்ஸ்அப் குழுக்கள்ல பரப்பப்பட்டு தென் மாவட்டத்துடைய கட்சிக்காரன் பூரா வர வைக்கப்பட்டு இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறத ஒழிய இது தன்னிச்சையான நிகழ்வு கிடையாது. திட்டமிட்டு தாவேக்காங்கிற கட்சியினால உருவாக்கப்படுகிற ஒரு கூட்டம். பெருமையை சொல்றாரு புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து அரைக்கு வர்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆச்சு. இது பெருமை கிடையாது, இது ஒட்டுமொத்தமான பொதுமக்களுக்கான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய 2.5 மணி நேரம் விஜய் காத்திருக்கல, 2.5 மணி நேரம் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனும் கட்சி தொண்டனும் காத்திருக்கல, பொதுமக்கள் காத்திருந்திருக்கிறான். டிராபிக் ஜாம்ல பொதுமக்கள் நிற்கிறான். நேற்று மதுரை ஏர்போர்ட்ல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பான். இந்த செருப்பு காணாம போன பசங்களை விடுங்க, பொதுமக்கள்ல எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டு, எத்தனை காவல்துறை, எத்தனை பெண் காவலர்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. விஜயனுடைய வாகனம் உடைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமான ஏர்போர்ட்டுக்குரிய தடுப்பு சுவர்கள், தடுப்பு கம்பிகள், கம்பி வேலிகள் அத்தனையும் புடுங்கி எறியப்பட்டிருக்கு. இதுக்கு யார் பொறுப்பேற்பா? தவெக அந்த பணத்தை கட்டுமா? தாவேக்காங்கிற கட்சி இது கொடுக்குமா? ஒரு புகழ்பெற்ற நடிகன், ஒரு உச்சபட்ச நடிகன், தமிழ்நாட்டில் இன்னைக்கு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவரே கேரியரோட உச்சத்தில் இருக்குன்னு சொல்றார் இல்லையா? அதுக்காக வந்து கேரியரின் உச்சம் விருது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி விருது விஜய் அஜித் கொடுத்த மாதிரி கேரியரின் உச்சம் விருதுலாம் கொடுக்க மாட்டாங்க. கேரியருடைய உச்சத்தில் இருக்காருன்னு சொல்றாரு. அப்போ கேரியருடைய உச்சத்தில் இருக்கும்போது ஒரு நடிகனை பார்க்க சாதாரணமாக இயல்பாக கூடத்தான் செய்வான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை கட்டுப்படுத்த வேண்டியது, அதை கட்டுப்படுத்த முடிக்கிற இடத்துல தாவேக்காங்கிற கட்சி இருக்கு. ஆனால் அந்த கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுன் ஒரு பூமர் அங்கிள், அவர் என்ன பண்றாரு, இதை ஒரு மாசா, இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா, எங்க ஆள் வந்தா எவ்வளவு கூட்டம் கூடுது பாரு, லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும்னு சொன்னீங்களா, லியோ பார்த்துட்டீங்களா, எவ்வளோ கூட்டம் கூடுது பார்த்தீங்களா, இந்த கூட்டம் கூடி நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள்னு நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னு நிரூபிக்க விரும்புகிறாரு. சரி, கூட்டம் கூடுறவன் அமைதியான வழியில் ஒரு கூட்டத்தை கூட்டி விஜயை வரவேற்று அப்படியே மதுரை கொடைக்கானல் ரோட்டில் கொண்டு விட்டுட்டு வந்தான் அப்படின்னா சரி, எவ்வளோ கூட்டம் கூட்டு போகுது அப்படின்னு விட்டு கடந்து போயிடலாம். கூடுறவன் முழுக்க முழுக்க தவறான செயலில் ஈடுபடுறான், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறான், பொது பாதையை மறிக்கிறான், காரை உடைக்கிறான், பைக்கை உடைக்கிறான், பைக்கில் போய் கீழே விழுறான், பைக்கில் கீழே விழுந்து பல பேருக்கு கை கால் அடிபட்டிருக்கிறது. இது யார் வீட்டு பிள்ளையும் நம்ம கடந்து பெற முடியாது. விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி தொடங்கும் போது ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில நாம கட்ட விரும்புவது தாவேக்காங்கிற கட்சி என்பது ஒரு மக்கள் இராணுவமா இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார். இராணுவத்தை முன்ன பின்ன பார்த்திருக்கீங்களா இல்லையா? இராணுவ அணிவகுப்புனா என்னன்னு தெரியுமா இல்லையா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதோடு சேர்த்து செல்ஃப் டிசிப்ளின். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் எனக்கு புரியலையே. கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு. அந்த செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும்னு சொல்றீங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணாதுரையிலிருந்து களவாண்டு இருக்காப்ல. என்னமோ இவர் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற வார்த்தை இவரே பயன்படுத்துற மாதிரி ஒவ்வொரு அறிக்கையிலையும் போட்டுக்கிறாப்ல. மக்கள் இராணுவம், செல்ஃப் டிசிப்ளின், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு போடுற விஜய் அவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ன அப்படின்னா என்னங்கிறத தவெகவுடைய தொண்டர்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கீங்களா? ஏன் உங்களுடைய கட்சியினுடைய அபிஷியல் யூடியூப் சேனலில் ஒரு காணொலி நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கணும்னா ஒரு காணொலி வெளியிட்டு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. இல்லை பூத்து கமிட்டி மாநாட்டிலேயாவது எப்படி பொது இடத்துல நடந்துக்கணும், பொது இடத்துல என்னை எப்படி வரவேற்க வரணும், எப்படி சுய கட்டுப்பாடோட செல்ஃப் டிசிப்ளினோட நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்களா? ஒரு காவலர் மேல பாலை பீச்சி அடிக்கிறான். அந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல தீயா பரவுது. அதை எடுத்து ஒரு ஊடகம் போடுது. கீழே கமெண்டை பார்த்தா விஜய் வந்தா இப்படி தாண்டா நடக்கும், தளபதியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல அப்படிதான் நடக்கும், தமிழ்நாட்டில் எந்த தலைவனுக்காவது இப்படி ஒரு கூட்டம் கூடுமா, கால்புடைச்சில பேசும் ஊடகங்கள்னு ஒரு காவலர் மேல பாலை பீச்சி அடிச்சு அவன் கட்டும் கோபத்துல பாலை தடவிட்டு வேற கூட்டத்தில் என்ன பண்ண முடியும்? அந்த காவலர் அடிச்சா கூட அந்த காவலரை திருப்பி அடிப்பானுங்க. ஏன்னா பல பேர் கஞ்சா போதையில் இருக்கிறான், பல பேர் மது போதையில் இருக்கிறான். நான் பொய் சொல்லலை, ஊடகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உற்சாக பானம் அருந்திய ரசிகர் ஒருவர் தலை தொங்கி சாலையில் சரிந்தார்.
மது போதையில நிற போதையில வண்டி மேலே ஏறுறான். ஏங்க, சாதாரணமா ஒரு இயல்பான மனநிலை இருக்கக்கூடியவன், ஒரு நல்லா படித்த பையன், ஒரு ஒழுக்கமான பையன், அரசியல் இருக்கக்கூடிய ஒரு பையன் வாகனத்து மேலே ஏறுவானா? விஜயை பார்த்தா இயல்பா கை கொடுக்க போறது, விஜயை பார்த்தா போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறது, விஜயை பார்த்தா கட்டி பிடிக்க நினைக்கிறது ஒரு இயல்பு. ஆனா ஒரு சாதாரண மனநிலை இருக்க ஒருத்தன் மரத்து மேலே ஏறி வண்டி மேலே ஒருத்தன் குதிக்கிறானா அவன் சோசியல் டஸ்டா இல்லையா? ஒரு சமூக குப்பையா இல்லையா? அவன் போதை இல்லாம இருப்பானா? அந்த விஜய் போயிட்டாரு கொடைக்கானலுக்கு. போனதுக்கு அப்புறம் ஏர்போர்ட்டை காட்டுறாங்க. அங்கங்க செடிக்குள்ள ஒருத்தன் பதுங்கி இருக்கிறான், ஒருத்தன் மரத்து மேல பதுங்கி கிடக்கிறான், ஒருத்தன் வந்து வீதியில விழுந்து கிடக்கிறான். செருப்பு போட்டு எந்த நிதானமும் இல்லாம இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு விஜய் தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறாரு? இதை வைத்துக்கொண்டு நீங்க நல்ல அரசியலை, நேர்மையான அரசியலை, ஒழுக்கமான அரசியலை, மக்கள் அரசியலை, மாற்று அரசியலை நீங்க பண்ண போறீங்களா? இப்படித்தான் அவருடைய கூட்டங்கள் நடைபெறும், இப்படித்தான் அவர் கூட்டத்துக்கு வருவார்னா இசட் பிரிவு கிடையாது, A to Z பிரிவு பாதுகாப்பு கொடுத்தா கூட விஜயை யாராலும் காப்பாற்ற முடியாது. நீங்க விஜய் ரசிகர்கள்ட்ட இருந்து மக்களை காப்பாத்துற ஒரு பக்கம், இந்த கும்பல்கிட்ட இருந்து விஜயை காப்பாத்துறது இன்னொரு பக்கம் இருக்கு. அவரை அவர் பாதுகாப்பு கூட இருந்துக்க வாய்ப்பு இருக்கு. அவர் ஒரு வண்டிக்குள்ள பாதுகாப்பு இருந்துக்குவார். அன்னைக்கு நேற்று அந்த அர்பேனியாங்கிற வண்டியுடைய போர்டு முதற்கொண்டு பிச்சரிஞ்சிட்டாங்க.
எனக்கு டக்குன்னு பார்க்கும்போது இது உண்மையிலேயே இவங்க விஜய் ரசிகர்கள் தானா, இல்லை வந்து இந்த ஒரு படம் வந்துச்சு ஜெயம் ரவி படம், அந்த படத்தில் எல்லாரும் ஜோம்பியா மாறிடுவாங்க. ஜோம்பியா மாறி வண்டிக்குள்ளே பாய்வாங்க, அதுக்குள்ளே பாய்வாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே பகிர்ந்துப்பாங்க. அவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஜோம்பி கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க உண்மையிலே ரசிகர்களாக இருக்காங்களா, ஜோம்பிகளா மாறி அப்படியே பேய் மாதிரி இருக்கானுங்க. ஐயோ, அப்போ இது என்ன? அப்போ அரசியல்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன, கொள்கைன்னா என்ன, கோட்பாடுனா என்ன, தத்துவம்னா என்ன, சித்தாந்தம்னா என்ன, எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது விஜய் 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 விஜய். அம்பேத்கருடைய நினைவு நாளுக்கு விஜயினுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு அம்பேத்கர் சிலை பாலவாக்கத்தில், அங்கே நடிகர் விஜய் வராரு. ஒரு ஸ்விஃப்ட் காரில் அவரும் புஸ்ஸி ஆனந்த் வராங்க. ஒரு தட்டில் மலர் கொண்டு வந்து போட்டுட்டு மாலையை போட்டு போகிறாரு. சென்னை ஏர்போர்ட்டுக்கும் மதுரை ஏர்போர்ட்டுக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கும் வந்த கூட்டம் பாலவாக்கத்து அம்பேத்கர் சிலைக்கு வரலையே. ஏன் நீங்கள் சொல்லலை? சொல்லியிருந்தா வந்திருப்பான். இப்போ நீங்கள் சொன்னதுனால வந்தான். அப்போ நீங்கள் சொல்லி வர வச்ச கூட்டம் தானே.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சேலத்தில் நயன்தாராவுக்கு இதை விட பல மடங்கு கூட்டம் கூடிச்சு நகைக்கடையை திறக்க வரும்போது. கேரளாவுக்கு வந்த சன்னி லியோனை பார்க்க இதை விட பல மடங்கு கூட்டம் கூடிச்சு. நான்லாம் மிரண்ட ஒருத்தன் ஒரு பிளெக்ஸுக்குள்ள தலையை விட்டு கிழிச்சிட்டு சன்னி லியோனை வந்து லோகாங்கல்ல பார்த்துக்கிட்டு இருந்தான். கிழிச்சிக்கிட்டு வெளியே வந்தான், பொத்துக்கிட்டு வந்தான். இதே மாதிரி இந்த அணில் குஞ்சுகள் வந்து மரத்துல இருந்து தாவர மாதிரியே கேரளாக்காரங்க வந்து பண்பட்டவங்க. அவங்க சினிமாவை பார்ப்பாங்க. மோகன்லால் மம்புட்டி வந்தா கூட ஹலோ மோகன் அப்படின்ட்டு போவாங்க அப்படின்னு நாங்களாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். சன்னி லியோன் வந்தப்பறம் தான் தெரிஞ்சு அவன் மோகன்லால் மம்புட்டியை தான் அவனுக்கு பிடிக்காது, அவனை சன்னி லியோனுக்கு அவனுக்கு அது வேற கதை அப்படிங்கிற மாதிரி அவனும் அதே மாதிரியான ரசிக மனப்பான்மை கொண்டு வந்தான். அப்ப எந்த நடிகர் வந்தாலும் எந்த புகழ்பெற்ற நடிகை வந்தாலும் இங்க ஒரு கூட்டம் கூடும். அது அந்த நடிகருடைய படத்துக்காக, அவர் படத்துல பார்த்ததுக்காக நான் விஜயை பார்த்துட்டேன், நான் லியோவை பார்த்துட்டேன், நான் திருப்பாச்சியை பார்த்துட்டேன், நான் சிவகாசியை பார்த்துட்டேன், நான் கத்தியை பார்த்துட்டேன் அப்படின்னு பார்க்குற கூட்டமாக ஒழிய இது கொள்கைக்கான கூட்டம் கிடையாது. இந்த கூட்டத்தை கொள்கை கூட்டமாக மாற்றுறதும் கூமுட்ட கூட்டமாகவே வச்சிருக்கிறதும் விஜயோடைய கையில தான் இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.